இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நிமிடத்தில் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான ஆசை இருக்கலாம். அது ஆடம்பர ஆசை அல்ல. அது பெருமைக்கான கனவு அல்ல. ஒரு சொந்த வீடு என்று நீ மனதுக்குள் பலமுறை சொன்ன அந்த ஆசை, யாரிடமும் வெளிப்படையாக சொல்லாமல் உன் உள்ளத்தில் மட்டும் வைத்திருந்த கனவு. அந்த கனவை நான் அறியாதவன் அல்ல. நீ பல வீடுகளில் தங்கியிருந்திருக்கலாம். வாடகை வீடு, உறவினர் வீடு அல்லது தற்காலிகமான இடங்கள். ஒவ்வொரு இடத்திலும் இது நமக்கு நிரந்தரம் இல்லை என்ற உணர்வு உன் உள்ளத்தை குத்தியிருக்கலாம். வீடு இருந்தாலும் அது உன் வீடு அல்ல என்ற வலி உனக்குத் தெரியும். அந்த வலியை நான் சிறிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வீடு என்பது நான்கு சுவர்களும் ஒரு கூரையும் மட்டும் அல்ல. அது பாதுகாப்பு, அது மரியாதை, அது அமைதி, அது உன் பிள்ளைகள் பயம் இல்லாமல் வளர ஒரு இடம். அதனால்தான் நீ சொந்த வீட்டை மிக ஆழமாக விரும்புகிறாய். அந்த விருப்பத்தை நான் தவறானதாக பார்ப்பதில்லை. நீ நினைத்திருக்கலாம், என் வருமானத்துக்கு இது சாத்தியமா? இந்த காலத்தில் வீடு வாங்க முடியுமா? என் வாழ்க்கையில் இது நடக்குமா என்று. எண்ணிக்கைகள் உன் கனவை நசுக்கியிருக்கலாம். மற்றவர்களின் வார்த்தைகள் உன் நம்பிக்கையை குறைப்பதற்கு முயன்றிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ கணக்கால் அல்ல, என் வாக்குத்தத்தத்தால் நடத்தப்படுகிறவன். நீ வீடு கட்ட வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையை என் முன் வைத்த நாட்களில் நான் மௌனமாக இருந்தது போல உனக்குத் தோன்றியிருக்கலாம். ஆனால் அந்த மௌனம் நிராகரிப்பு அல்ல, அது தயாரிப்பு. நீ உள்ளுக்குள் மாற வேண்டிய நேரம். நீ பயத்திலிருந்து நம்பிக்கைக்குச் செல்ல வேண்டிய காலம். அந்த மாற்றம் இப்போது உன்னில் நடக்கிறது. நான் உனக்குச் சொல்கிறேன், சொந்த வீடு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. அது உன் மனநிலையை மாற்றும், உன் குடும்பத்தை நிலைநிறுத்தும், உன் நாள்களுக்கு ஒழுங்கு தரும். அதனால்தான் நான் அதை அவசரமாக கொடுக்கவில்லை, நிலையாக கொடுக்க விரும்புகிறேன். நீ நினைப்பது போல சொந்த வீடு ஒரே வழியில் மட்டும் வரவேண்டியதில்லை. ஒரு வாய்ப்பு, ஒரு உதவி, ஒரு சரியான நேரம், ஒரு எதிர்பாராத ஏற்பாடு. நீ இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படும் விதத்தில் நான் கதவுகளைத் திறப்பேன். நான் வழிகளை உருவாக்கும் காலத்தை நினைத்து உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் சேமித்திருந்தால் அந்த முடிவு தவறா என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன் எதிர்கால வீட்டை மூட முடியாது. நான் இழந்த காலத்தையும் ஈடு செய்யக்கூடியவன். சொந்த வீடு கிடைக்கும் போது அது கடனின் சுமையாக மாறக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கிறேன். நீ பயத்தோடு வாழ வேண்டாம் என்பதற்காக நான் உனக்கு ஞானத்தையும் ஒழுங்கையும் கொடுக்கிறேன். அந்த ஞானமே உன்னை தவறான சுமைகளில் இருந்து காக்கும். நீ இதுவரை நமக்கென ஒரு வீடு என்று சொல்ல முடியாமல் சில நேரங்களில் மௌனமாக இருந்திருக்கலாம். உன் பிள்ளைகள் கேட்ட கேள்விகள் உன் உள்ளத்தை குத்தியிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ அவமானப்பட மாட்டாய், நீ வெட்கப்பட மாட்டாய். உன் கனவு மௌனமாக புதையாது. ஒரு நாள் நீ அந்த வீட்டின் கதவைத் திறக்கும் போது உன் கண்களில் கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வலியின் கண்ணீர் அல்ல, அது நன்றியின் கண்ணீர். தேவன் என்னை இத்தனை தூரம் நடத்தி வந்தார் என்று நீ சொல்வாய். அந்த நாள் உன் வாழ்க்கையின் மிக அழகான சாட்சிகளில் ஒன்றாக இருக்கும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். சொந்த வீடு உன் கனவு மட்டுமல்ல, அது என் திட்டத்தின் ஒரு பகுதி. நீ தற்காலிகமான இடங்களில் என்றென்றும் தங்க மாட்டாய். நீ நிலையான இடத்தில் அமைதியோடு வாழ்வாய். உன் குடும்பம் பாதுகாப்பில் இருக்கும். உன் மனம் நிலையாகும். என் அன்பான பிள்ளையே, நீ இப்போது உன் கண்களில் பார்க்கவில்லை என்றாலும் நான் அதை உன் நாள்களில் எழுதிக் கொண்டிருக்கிறேன். நீ பொறுமையோடு நடக்கவும், நீ நம்பிக்கையோடு காத்திருக்கவும். நான் தாமதிப்பவன் அல்ல. நான் சரியான நேரத்தில் நிறைவேற்றும் தேவன். நினைவில் வைத்துக்கொள், நீ வீடு இல்லாதவன் அல்ல. நீ தற்காலிகமானவன் அல்ல. நீ என் வாக்குத்தத்தத்தின் வாரிசு. நான் உனக்காக ஒரு இடத்தை தயார் செய்கிறேன். அது உன் சொந்த. அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும்போது உன் உள்ளத்தின் ஒரு மூலையில் நீண்ட நாட்களாக மறைத்து வைத்த ஒரு கனவு மெதுவாக அசைந்திருக்கலாம். அது பிறரிடம் பெருமையாகச் சொல்லும் கனவு அல்ல. அது யாரிடமும் வெளிப்படையாக பகிர முடியாத ஒரு அமைதியான ஆசை. நமக்கென ஒரு சொந்த வீடு என்று நீ மனதுக்குள் மட்டும் பலமுறை சொல்லிய அந்த ஆசை, அந்த ஆசையை நான் அறியாதவன் அல்ல. நீ பல இடங்களில் வாழ்ந்திருக்கலாம். ஒரு இடத்தில் நீண்ட காலம் தங்க முடியாமல் மாறி மாறி இடம் பெயர்ந்திருக்கலாம். ஒவ்வொரு முறையும் வீட்டின் சாவியை ஒப்படைக்கும் போது உன் உள்ளம் சற்றே கனத்திருக்கலாம். இது நம்முடையது இல்லை என்ற உண்மை உன் மனத்தை குத்தியிருக்கலாம். வீடு இருந்தும் உனக்கு சொந்தமில்லாத அந்த உணர்வு எவ்வளவு வலி தரும் என்பதை நான் அறிவேன். என் அன்பான பிள்ளையே, சொந்த வீடு என்பது ஒரு வசதி மட்டும் அல்ல. அது உன் வாழ்க்கையில் ஒரு நிலைத்தன்மையின் அடையாளம். அது உன் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு. அது உன் பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளம். அதனால்தான் நீ இந்த கனவை எளிதில் விட முடியவில்லை. அந்த விட முடியாத ஆசையை நான் தவறாக பார்க்கவில்லை. நீ பலமுறை எண்ணிக்கைகளை பார்த்து இந்த கனவை ஒதுக்கியிருக்கலாம். வருமானம், செலவு, விலை உயர்வு, கடன் பயம், ஒவ்வொன்றும் சேர்ந்து இது நமக்கானது அல்ல போல என்று உன் மனம் சொல்லியிருக்கலாம். மற்றவர்களின் வார்த்தைகள் உன் நம்பிக்கையை குறைப்பதற்கு முயன்றிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ மனித கணக்குகளால் அளக்கப்பட வேண்டியவன் அல்ல. நீ என் திட்டத்தால் நடத்தப்படுகிறவன். என் அன்பான பிள்ளையே, நீ இந்த ஆசையை என் முன் வைத்த நாட்களில் நான் மௌனமாக இருந்தது போல உனக்குத் தோன்றியிருக்கலாம். நீ ஜெபித்தாய், நீ காத்திருந்தாய், ஆனால் எதுவும் நகரவில்லை போல உனக்குத் தோன்றியிருக்கலாம். அந்த மௌனம் நிராகரிப்பு அல்ல. அது உன்னை தயாராக்கும் காலம். உன் உள்ளத்தை பயம் இல்லாமல் நம்பிக்கையால் நிரப்பும் காலம். அந்த தயாரிப்பு இப்போது முடிவடைகிறது. நான் உனக்குச் சொல்கிறேன், சொந்த வீடு உன் வாழ்க்கையில் ஒரு சரியான நேரத்தில்தான் வரும். அது அவசரமாக வந்தால் அது சுமையாக மாறும். ஆனால் சரியான நேரத்தில் வந்தால் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால்தான் நான் உன்னை தாமதப்படுத்தினேன், தள்ளவில்லை, பாதுகாத்தேன். நீ நினைத்திருக்கலாம், எப்படி இது நடக்கும் என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் வழிகளை உருவாக்கும் தேவன். ஒரு வாய்ப்பு, ஒரு சரியான ஆலோசனை, ஒரு எதிர்பாராத உதவி, ஒரு சரியான நேரம். நீ நினைக்காத விதத்தில் நான் கதவுகளைத் திறப்பேன். நான் குறுகிய வழிகளுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல. நீ கடந்த காலத்தை நினைத்து உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் சேமித்திருந்தால் அந்த முடிவு தவறா என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன் எதிர்கால வீட்டை ரத்து செய்ய முடியாது. நான் இழந்த காலத்தையும் ஈடு செய்யக்கூடியவன். நான் தவறுகளையும் நன்மைக்காக மாற்றக்கூடியவன். என் அன்பான பிள்ளையே, சொந்த வீடு கிடைக்கும் போது நீ பயத்தோடு வாழக்கூடாது என்பதே என் விருப்பம்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள். சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
அதனால்தான் நான் உனக்கு ஞானத்தை கொடுக்கிறேன், ஒழுங்கை கற்றுக் கொடுக்கிறேன், அவசர முடிவுகளிலிருந்து உன்னை காக்கிறேன்.
மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆசீர்வாதம் உன்னை அழைக்காது, அது உன்னை நிலைநிறுத்தும். நீ சில நேரங்களில் உன் பிள்ளைகளின் முகத்தை பார்த்து மௌனமாக யோசித்திருக்கலாம். அவர்களுக்கு ஒரு நிரந்தர இடம் கொடுக்க முடியுமா என்று. அந்த கேள்வி உன் உள்ளத்தை வலியடையச் செய்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ வெட்கப்பட மாட்டாய், நீ அவமானப்பட மாட்டாய். உன் கனவு மௌனமாக புதையாது.
ஒரு நாள் நீ அந்த வீட்டின் கதவுக்குள் கால் வைக்கும்போது உன் மனம் அமைதியடையும். இது நமக்கு நிரந்தரம் என்ற உணர்வு உன் உள்ளத்தை நிரப்பும். அந்த நாளில் நீ புரிந்து கொள்வாய், இந்த தாமதம் வலிக்காக அல்ல, ஆசீர்வாதத்தின் அழகுக்காக. இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். நீ தற்காலிகமான இடங்களில் என்றென்றும் தங்க மாட்டாய். நீ நிலை பெறுவாய். உன் குடும்பம் பாதுகாப்பில் இருக்கும். உன் மனம் அமைதியடையும். சொந்த வீடு உன் வாழ்க்கையில் என் நேரத்தில் நிச்சயமாக வரும். நீ இப்போது கண்ணால் காணவில்லை என்றாலும் நான் உன் நாள்களில் அதை எழுதிக் கொண்டிருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு நடக்கவும், நீ பொறுமையோடு காத்திருக்கவும். நான் மறப்பவன் அல்ல. நான் தாமதிப்பவன் அல்ல. நான் சரியான நேரத்தில் நிறைவேற்றும் தேவன். நினைவில் வைத்துக்கொள், நீ வீடு இல்லாதவன் அல்ல. நீ இடமில்லாதவன் அல்ல. நீ என் வாக்குத்தத்தத்தின் வாரிசு. நான் உனக்காக ஒரு இடத்தை தயார் செய்கிறேன். அது உன் சொந்த வீடு. என் அன்பான பிள்ளையே, இந்த வார்த்தையின் முடிவில் நீ நிற்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளம் முன்பை விட சற்றே அமைதியாக இருக்கலாம். கனவு இன்னும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது இனி சாத்தியமற்றதாக உனக்குத் தோன்றவில்லை. அந்த மாற்றமே இந்த செய்தியின் கனியாகும். ஏனெனில் நான் உனக்குக் கொடுக்கும் ஆசீர்வாதம் முதலில் உன் மனத்தில்தான் தொடங்குகிறது. நீ இதுவரை சொந்த வீடு என்ற ஆசையை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டிருந்தாய். இது நமக்கானது இல்லையோ? நம் நிலைமைக்கு இது சாத்தியமா என்று நீ பலமுறை உன்னிடம் கேட்டாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ உன் கனவுகளை பயத்தால் அடக்கம் செய்ய வேண்டியவன் அல்ல. நான் உன் வாழ்க்கையை தற்காலிகமாக நடத்த திட்டமிடவில்லை. நீ கடந்த காலத்தில் பலமுறை இடம் மாறியிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு காலியாகும் வீட்டை விட்டு வெளியேறும் போது உன் உள்ளத்தில் ஒரு வெற்றிடம் உருவானிருக்கலாம். அந்த வெற்றிடத்தை நான் பார்க்காமல் இருந்ததில்லை. நான் உன்னை நிரந்தரமற்ற இடங்களில் என்றென்றும் வாழ வைக்க விரும்பவில்லை. அதனால்தான் நான் உன்னை இத்தனை காலம் காத்திருக்க வைத்தேன். என் அன்பான பிள்ளையே, இந்த தாமதம் உன்னை மறுப்பதற்காக அல்ல, உன்னை பாதுகாப்பதற்காக. அவசரமாக வந்த ஆசீர்வாதம் சுமையாக மாறக்கூடாது என்பதற்காக. நீ பயத்தோடு அல்ல, நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதற்காக. நான் தரும் வீடு உன் மனத்திற்கும் அமைதியை தர வேண்டும். நீ இப்போது உன் கண்களால் பார்க்கவில்லை என்றாலும் நான் உன் நாள்களில் அந்த வீட்டின் கதவுகளை மெதுவாக வரைந்து கொண்டிருக்கிறேன். சரியான நேரம், சரியான வழி, சரியான ஒழுங்கு எல்லாம் ஒன்று சேரும்போது நீ ஆச்சரியப்படுவாய். இவ்வளவு அழகாக தேவன் நடத்தினார் என்று. சொந்த வீடு கிடைக்கும் நாள் வெறும் ஒரு சொத்து கிடைக்கும் நாள் அல்ல. அது உன் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி நிலைக்கும் நாள். உன் குடும்பம் நிலையாக சுவாசிக்கும் நாள். உன் பிள்ளைகள் பயம் இல்லாமல் வளரும் நாள். அந்த நாள் நிச்சயமாக வரும். ஏனெனில் நான் சொன்னதை நான் மறுப்பதில்லை. இன்று இந்த முடிவில் நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை மீண்டும் எழுதுகிறேன். நீ இடமில்லாதவன் அல்ல. நீ தற்காலிகமானவன் அல்ல. நீ புறக்கணிக்கப்பட்டவன் அல்ல. நீ என் வாக்குத்தத்தத்தின் வாரிசு. நான் உனக்காக ஒரு இடத்தை தயார் செய்கிறேன். அது உன் குடும்பத்திற்கு அமைதியை தரும். உன் மனத்திற்கு நிம்மதியை தரும். உன் நாள்களுக்கு நிலைத்தன்மையை தரும். என் அன்பான பிள்ளையே, நீ இப்போது பொறுமையோடு நடக்கவும் நம்பிக்கையோடு காத்திருக்கவும். கனவை விடாதே, பயத்தை விடு. நான் உன்னை பாதியில் விட்டுவிட மாட்டேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். நினைவில் வைத்துக்கொள், சொந்த வீடு உன் ஆசை மட்டும் அல்ல, அது என் திட்டத்தின் ஒரு பகுதி. நீ காத்திருந்த காலம் வீணாகவில்லை. அது ஆசீர்வாதத்தின் அழகுக்காக இருந்தது. நான் சொல்கிறேன், நீ நிலை பெறுவாய். நீ அமைதியோடு வாழ்வாய். நீ உன் சொந்த வீட்டில் நன்றியோடு சாட்சி சொல்லுவாய்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.